அது திண்டுக்கல், இது மதுரை.
போட்டுருங்க. திண்டுக்கல் மட்டும் மதுரை மட்டும். ஆ
அவங்க பூரா அங்கிட்டு இருந்துக்க வேடா.
யாரு அது தெரியும். காரியாவட்டிலேருந்து ஒரு 2, ராஜபாளையத்துலேருந்து 1, தத்தனிலேருந்து 2, திண்டுக்கல்லேருந்து 1,
அப்படி சொல்லாத.
திருநெல்வேலியில இருந்து ஒண்ணு.
தூத்துக்குடி 1.
அவர்தான் ராஜா.
அவ ராஜபாளையமா? ஒன்னா நம்பரு.
ம். ஆஹா, திருநெல்வேலி.
திருநெல்வேலியா?
நாங்குநேரி.
நாங்குநேரியா ஊரு? போய் இந்தா ஏய் பனியனுங்க வச்சிரு பத்திரமா.
லைனா போடுங்க.
எங்க மேட்ச் கேன்சலா? ஆமா, மேட்டு மிளாரணில
எங்க
நல்லா இருந்தீங்களா?
மேட்டு கபடி இப்படி மழை வந்துக்கிட்டே இருந்தாங்க. என்னப்பா சாமி இங்கிட்டு வாங்க, லைவ் ஓடுது.
இங்க லைவ்.
இப்ப என்ன மறுபடியும் இப்படி நிக்கிறாங்க?
ஆஹா, சொட்டு ஒரு மேல அண்ணாந்து பாரு.
இல்ல லைட்டா துருள் விழுதுறான்.
எங்களுக்கு சிறப்பரிசு ரூபாய் 20,000
இது நம்ம தேவையா கோபி?
அன்பளிப்பளித்த PR Thangapandi Chitra SM Sellur அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. எங்களுக்கு கேட்டவுடன் இல்லை என்று சொல்லாமல் எங்களுக்கு சிறப்பரிசு ரூபாய் 20,000 அன்பளிப்பு அளித்த PR Thangapandi Chitra SM Sellur அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. கிளாப் பண்ணுங்கயா. தமிழ்நாட்டில் தலை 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 சிறந்த அணியாக திகழும்.
இவன் பூரா அவங்க அவன் விசேஷத்துக்கு வந்தான் அண்ணன்.
ஆ,
ம்
அவங்க விசேஷத்துக்கு வந்தாங்க.
இவ்வளோ பேர் செல்வகரன்.
ம். அவன் யாரு?
அதில் இவன் ரீல்ஸ் பண்ணி தர்றேன். அதான் இப்போ போனான்ல துண்டு எடுத்துட்டு, அவன் ரீல்ஸ் பண்ணி தர்றேன்.
ம் ம் ம்.
ஒரு நல்லா விளாட போனேன்.
இவர்
எங்களுக்கு கேட்டவுடன் இல்லை என்று சொல்லாமல் சிறப்பரிசு ரூபாய் 20,000 வழங்கிய PR Thangapandi Chitra SM Sellur அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சொல்லப்படுகிறது.
சூப்பரா.
ஏய் சிமனி தவானி கூடுது. ஐயோ எங்க வர வயத்துக்கு வா.
தமிழகத்தில் தலை சிறந்த அணியாக வளம் கொண்டு வந்திருக்கும் SM Sellur அவர்களுக்கு வளர்ப்பு நண்பர்கள் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏன்
ஒர்க் ஆகல. இங்க வா, இங்க வா. சட்டையோட தெரியுது சண்டை சட்டை இல்லாம.
டேய்
எந்த ஊருக்காரனா நீ? இங்க அவன் இங்க என்னென்ன.
செகண்ட் ரவுண்டு முடிஞ்சோடனே தேர்ட் ரவுண்டு ப்ரோ. இன்னும் முடியல செகண்ட் ரவுண்டு. லைட்டை தள்ளிடுறேன் தள்ளிடுறேன் தள்ளிடுறேன்.
ஏய் இங்க வாப்பா, ஏய் இங்க வாப்பா, ஏய் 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 இங்க வா, லைவ் போறாங்க, இங்க வா.
சட்டை போடாம இருந்தா தரமா இருக்கும்.
அவனுக்கு வேற தரமா
ஏய் இங்கிட்டு வாடா.
லைவ் கொடுக்குறாங்க போடா. ப்ரோ கோவக்காரங்களா இருக்காங்க ப்ரோ.
பார்த்து பார்த்து
ரெண்டு கிழமை வேணாண்டா. சரியான டிஃபென்ஸ்.
குட்டி பென்ஸ். எந்த ஊருக்கார தேவத்து?
அடுத்த ஒரு பாயிண்ட்
குறவன்குளம் 2, தத்தனேரி புள்ளிக்கான முயற்சி.
புள்ளிக்கான முயற்சி. ஆமாம் ப்ரோ, அவர் சேந்தமலம் தான் ப்ரோ. ஆமாம் ப்ரோ, எங்கள் ஊர் தான் ப்ரோ அவரு.
இதற்கு அடுத்தபடியாக கூமாபட்டி அதை எதிர்கொள்ளும் சூர்யா பிரதர் சார்மி வளையப்பட்டி ரெடியா இருக்காங்களே.
மேட்ச்ல
ஓகே சூர்யா.
எங்க ஊர் தான் ப்ரோ.
கடைசி 5 நிமிடம். கூமாப்பட்டி அதில் எதிர்கொள்ளும் வளையப்பட்டி சூர்யா ஆர்மி பிரதர் ரெடியாக்கிறேன். எங்களுக்கு கேட்டவுடன் இல்லை என்று சொல்லாமல் மூன்றாம் பரிசு மற்றும் நான்காம் பரிசு கோப்பை வழங்கிய சாயஜித் முடுவார்பட்டி வளர்பிறை முடுவார்பட்டி சார்பாக அண்ணன் சின்னத்தம்பி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
The third right, do or die, third right.
வாழை வாழை.
டேய், விளாண்ட ஆசைப்பட்டு கேட்கறேன்டா. சும்மா வந்தான் குலுக்கி போட்டு கிளாஸ் காட்டுறாரு போக போறாடா. 22 மாறியா ஃபைனல் ஆடு, ஃபைனல் ஆடுனாங்க.
ஆ அண்ணே சும்மா இருண்ணே.
கவலைப்படாத,
ஃபைனல் எனக்கு போட்டுரு.
போட்டுருவாங்க. அடிக்கிறாங்க, மாலை ஓட்டுருக்காங்க வந்துட்டேன்.
வைக்கிறது வச்ச டைம் இல்லை போதும்.
உண்மையிலே அதாவது எந்த விஷயத்தையும் ஓப்பன் பண்ணக்கூடாது. எல்லா டீமும் கேட்டாங்கன்னா கொடுக்க முடியாது. எல்லா டீமும் நல்ல டீம் தான். எல்லாம் விளாண்டு முடிச்சாங்க. வந்து ஏய், நான் சொல்றேன் கேளு, அது லைவ் விடு.
நீ அப்பப்ப லைவ்ல வந்துங்கண்ணே.
நம்ம ஊர் மேட்சுக்கு சொன்னல 32, அதுக்கு நீ லைவ் போடுற, உனக்கு எல்லா வசதியும் நான் பண்ணி தரேன் சொல்லிட்டேன், மறந்துடாத.
போட்டுருவோம்ண்ணே, போட்டுருவோம்ண்ணே. ஓகேண்ணே, ஓகேண்ணே.
ஆனா கண்மாய்க்கு இருக்கு. அண்ணனை வளர்த்துடணும்.
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஏற்கனவே முன்னாடி சொல்லியிருக்கிறேன். உனக்கு சிஸ்டம் என்ன சொல்லி ரெடி பண்ணி தந்துடுறேன். உனக்கு டிவி LED டிவியை கூட வாங்கி தந்துடுறேன். வீட்டுல இருந்து தூக்கி வந்து வச்சிடுறேன். சாமரு
இப்படி ஊருக்கு ஒரு ஆள் தான் நான் வந்துருவோம்.
தெரியுமா
Third right, do or die, third right.
இல்லை முக்கிய
அப்ப மஞ்சள் முட்டிங்க ஒருத்தன் 3 வாரம் எடுத்து
தெரியும்டா, அதுக்கு என்ன பண்ண முடியும்? பரிசு கொடுத்துருக்காங்க, கொஞ்சமா சப்போர்ட் மாட்டி என்னங்கடா அது?
இது தவறு, இது தவறு.
மேட்ச் வைப்பீங்க வைப்பீங்க, நான் பார்க்கத்தானே போறேன். இந்த காலியோட ஆட்டத்துக்கு மாதிரி அதத்தேன் வெயிட் பண்றேன்.
ஒரு வாரம் கழிச்சு அடுத்த வாரம்.
I am waiting.
Official
அபிஷியெல்லாம் விடு, நான் சொல்றேன். யார் நீ அபிஷியலா?
நான் இல்லனே.
ஏய் எதுக்கு எப்படின்றாரு அஜித்?
கொஞ்சம் போல ஆள்றா.
ஏய் அவன் சூர்யா ஆட சொல்லுங்கடா.
ஏய் ஏய் பாண்டிச்சேரி சாயா இருந்துச்சு, பாண்டிச்சேரி சொன்னான். நிஜமணி வாட்ட பேசுனியா தவத்துக்கிட்ட? என்ன சொன்ன?
கடைசி 3 நிமிடம். விஜி பிரதர்ஸ் 5, KFC குறவன்குளம் 2.
சந்தோஷம் அவங்களும் பரிசு கொடுக்குறாங்க. ஒண்ணும் இல்லை, இந்த ரவுண்டு இன்னி பாப்ப கொஞ்சம் பொறுமையா இரு.
குறவன்குளம் 2, தத்தனேரி 5.
ஒன்னும் எனக்கு ஏன்னா இன்னிலேருந்து நீ அடுத்த ரவுண்டுலாம் தப்பு ஒன்றும் மனசு தாவம் இருக்காது.
5-2.
பரிசு கப்பாச்சு வந்துச்சே அப்படின்னு பொறுமையா இருக்கும். தம்பி அடுத்த டீம் அறிவிச்சுடு, அமைதியா இருக்கு கிரவுண்டு.
ஏய் மேல தான்டா போட்டிருக்கேன்.
Third raid, do or die, third raid.
Timing பாத்துக்க.
கடைசி 2 நிமிடம். வாங்கண்ணே செல்வ ஸ்போர்ட்ஸ் கிளப் கூமாப்பட்டி, சூர்யா பிரதர்ஸ் வளையவட்டி வாங்கண்ணே.
ஐயா ஐயோ.
ஏய் அடி
ஏய் மண்டடி விட்டுருச்சு அவருக்கு. இவனை தட்டி விட்டு விழுந்தானா? இவன் சூர்யா முட்டான்.
குஞ்சாலிய பாரு.
வாங்கண்ணே கூமாப்பட்டி வளையவட்டி.
மண்டை உடஞ்சிச்சா?
இல்ல இல்ல இல்ல.
ஏய் உடஞ்சிச்சு போடா.
இங்க மட்டும் பெரிய கிரவுண்டா இருந்துச்சு, நல்லா இருக்குங்க உண்மையிலே.
டேய் இங்க மேட்ச் வச்சா நல்லா தான்டா இருக்கும் எப்பயுமே.
இல்ல கொஞ்சம் பெரிய கிரவுண்டா பண்ணுமே.
மேட்ச்
என்னம்மா
குழுக்கள் போடுமா விளாடுமான்னு கேக்குது.
ஏய் ஸ்ப்ரே போடுங்கடா.
மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு மழை லைட் லைட்டா.
குழுக்களுக்கெல்லாம் வேலையே இல்லை, அவர் சொல்லிடுவாரு. குழுக்கள் போட்டா கொண்டுடுவேன்றாரு. நல்லா இருக்கா அவரு? நல்லா இருக்காப்ல.
கூமாப்பட்டி வளையப்பட்டி வாங்கண்ணே, மேட்டு முடிச்சேன். ஒரு
நல்லா பாண்டியா.
விஜய் பிரதர்ஸ் 9 புள்ளிகள், KFC குறவன்குளம் 3 புள்ளிகள். ஏ அவன் தள்ளிக்காமா, அப்புறம் பாயிண்ட் தப்பா போட்டேன்னு சொல்லக்கூடாது.
இவன் உண்மையிலே நீ பல்லரசத்தை விட மோசமா முட்டியானே, பல்லரசத்தை விட மோசமா முட்டியானே.
ஏய் ஆமா தள்ளுவாமா, பிரகாரமா பாயிண்ட் தெரியலாமா, அப்புறம் தப்பா சண்டைக்கு
கரெக்டா அவர் கரெக்டா முட்டாரு, இவன் குண்டகம் கூட முட்டியான்.
கண்ணு மூடிட்டு போட்டு உண்மையிலனே.
வீடு.
விஜய் பிரதர்ஸ் 10, KFC குறவன்குளம் 4.
இதற்கு அடுத்தபடியாக சூர்யா ஆர்மி வளையப்பட்டி அதனை எதிர்கொள்ளும் கூமாப்பட்டி ரெடியா இருக்கிறேன். அதனை தொடர்ந்து
Last 1 minute of play.
வடமாடு புகழ் பால்பாண்டி பிரதர் 15 பி மேட்டுப்பட்டி அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய சாய் அஜித் அஜித் பாண்டிச்சேரி நிறைய நீங்களும் முதல் ரவுண்டு முடிஞ்சனே.
ஏய் ரை ரூட் நேலாம்
ரைட் ரவுண்ட் அம்பேர் கரெக்டா மிஷின் யாருக்கும் ஒன் சைடு பண்ண மாட்டாங்க.
ஏய் அஸ்வினே இல்லை பாயிண்ட் பார்க்கணும். அண்ணா அங்கிட்டு போயா. ஏய் அங்கிட்டு போயா, தெரிய மாட்டேங்குதியா? பாயிண்ட் தப்பா போடுறது தள்ளியா.
மாமா பையா பாண்டி.
கூமாப்பட்டி.
Match win by தத்தனேரி.
மாமா தீப்புலி திவான் அவர்களே.
மேட்ச் வின் பை தத்தனேரி.
ஏய், என்ன ரவுண்ட்ல அடுத்து கூமாப்பட்டி தானே ரவுண்டு? காசு உண்டாதே அவங்க போட்டுருந்தாங்க.